என்னவளே ஒன்பது. நாட்கள் அதன் போக்கில் கடந்து சென்றது. எதற்காக என்று தெரியாத போதிலும் இப்பொழுதெல்லாம் அவள் இருக்கும் அறையில் விளக்கு எப்பொழுதும் ஒளிர்ந்து கொண்டுதான் இருந்தது. அது குழந்தையின் பாதுகாப்பிற்காகவா அல்லது தான் தவறி விழக்கூடாது என்பதற்காகவா, இன்னும் வேறு ஏதேனும் காரணங்களுக்காகவோ என்று அவளுக்கு தெரியாத போதிலும் எல்லாவற்றையும் அவள் ஆராய்ந்து கொண்டேதான் இருந்தாள். ஒரு நாள் அவள் காலையில் எழும்போதே சோர்வாக இருந்தது. குளித்துவிட்டு உடை மாற்றிக்கொண்டு அவள் வரும்போதே டேபிளில் நிறைய பழங்கள் இருந்தது. அதை பார்த்தவளுக்கு சலிப்பாக இருந்தது. அப்படியே சென்று கட்டிலில் அமர்ந்தாள். இப்பொழுதெல்லாம் எது சாப்பிட்டாலும் அகட்டி கொண்டு வர அவள் வயிற்றில் எதுவுமே நிற்கவில்லை. வாந்தி, மயக்கம் என்று அடிக்கடி அவள் உடம்பிற்கு உபாதைகள் கொடுத்து கொண்டிருக்க, சில நேரங்களில் மயக்க நிலையில் இருந்து அவள் எழும்போது அவள் கையில் ட்ரிப்ஸ் ஏறியதற்கான அடையாளங்கள் இருப்பதே அவளுக்கு சலிப்பை கொடுத்து விட்டது. அவள் மனம் இனிய நிலாவின் அருகாமைக்காக ஏங்க ஆரம்பித்திருந்தது. உணவு உண்ணவில்லை என்றால் ஊட்டிவிடவா என்று கேட்க வந்து நிற்பவனை கொல்லும் ஆவல் எழுந்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாகத்தான் கடக்க முயன்று கொண்டிருந்தாள். அதற்கான தெம்பு அவளிடம் இல்லை என்பதை அவளுமே அறிந்திருந்தாள்தான். பழங்கள் எப்பொழுதுமே அங்கு இருக்கும்படி பார்த்து கொள்பவன் காலையில் பழச்சாறையும் கொண்டு வர மறப்பதில்லை. அதன் பிறகு அவன் எங்கு செல்கிறான் என்ன என்றெல்லாம் அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அவன் அங்கே இருப்பதில்லை என்பது மட்டும் அவளால் உணர முடிந்திருந்தது. இப்பொழுது எல்லாம் அந்த டேபிள் லைட்டின் அருகே ஒரு சிறிய பழைய வகை கைபேசி எப்பொழுதும் இருந்தது. அதில் இன்கமிங் கால் வருமே தவிர அவுட்கோயிங் கால் போகாது. அவள் சரியாக உண்ணாத போதிலும் பழச்சாறை குடிக்காமல் இருக்கும் போதும் அந்த கைபேசி வழியாக அழைப்பவன் அதிலேயே கட்டளையை பிறப்பிப்பான், அவளை உணவு உட்கொள்ளும்படி. ஒருமுறை கோபத்தில் அடித்து அந்த கைபேசியை உடைத்திருந்த போதிலும் அதற்காக அவன் வந்த கோபப்படுவான் என்று அவள் எதிர்பார்த்திருக்க, ஆனால் அவனோ அன்று இரவில் வேறு ஒரு மாற்று கைபேசியையும் கொண்டு வந்து அப்படியே வைத்துவிட்டு சென்றிருந்தான். அவன் நினைத்தது நடக்க வேண்டும், அவன் சொல்வதை அவள் கேட்டே ஆக வேண்டும் என்ற நிலையில்தான் அவளை அவன் வைத்திருந்தான். அதிலேயே அவள் அறிந்து கொண்டாள் அவன் வெளியே எங்கோ செல்கிறான் என்று. ஒருவேளை வேலைக்காக இருக்கும் என்றும் நினைத்து கொண்டாள். இவனுக்கு யாராவது உதவி செய்கிறார்களா அல்லது இவனே அனைத்தையும் கற்றுக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறானா என்ற அந்த கேள்விகளுக்கு மட்டும் அவளுக்கு பதில் தெரியவில்லை. அவனிடம் கேட்டாலும் பதில் வராது என்று அவளுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவனிடம் பேசும் எண்ணமே அவளுக்கு இல்லை. அவளுடைய வாழ்க்கை அவளையும் மீறி வேறொருவன் கைப்பாவையாக ஆடிக்கொண்டிருப்பது போல தோன்ற, எது நடக்கின்றதோ அது நடந்து கொண்டே இருக்கட்டும் என்று தோய்ந்து போய்விட்டாள். பத்தாததற்கு அவள் உடல் உபாதை வேறு அவளை படுத்தி எடுத்தது. அந்த குழந்தை அப்படியே கலைந்து விடாதா என்று கூட எண்ண தோன்றியது. ஒரு உயிரை கொல்லும் அளவுக்கு அவள் தவறானவர் இல்லை என்ற போதும் இந்த உயிர் அவளை மட்டுமல்லாமல் அவள் குடும்பத்தையே ஆட்டி வைக்க வந்த சாபமாகத்தான் என்ன தோன்றியது அவளுக்கு. அவனை மட்டுமல்ல அந்த குழந்தையும் சேர்த்தே வெறுத்தாள். சற்று நேரத்தில் அந்த அறையின் விளக்குகள் அணைக்கப்பட அவன் வரப்போகிறான் என்று எண்ணிக்கொண்டு அவள் அமர்ந்திருக்க அவளின் வலது புறம் இருந்த சுவரின் வெளிச்சம் பரவியது. என்னது என்று ஆழ்ந்து நோக்கி மேலே உள்ள ப்ரொஜெக்டரை பார்த்தாள். அதிலிருந்துதான் ஒளி வந்து கொண்டிருப்பதை அவள் உணர்ந்து தருணத்திலேயே அவளின் குடும்ப உறுப்பினர்கள் அந்த ப்ரொஜெக்டரின் வழியாக அந்த சுவரில் பிரதிபலித்தனர். கண்களை அகல விரித்து அவள் ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் வீட்டின் வரவேற்பு அறையில் அமர்ந்து குடும்பம் சகிதமாக பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. தன்னை மறந்து எழுந்து சுவரின் அருகில் செல்ல முற்பட்டாள். கையில் இருந்த சங்கிலி தடுத்து நிறுத்திய போதுதான் அதை உணர்ந்து கொண்டவள் அவள் நின்றிருந்த இடத்திலிருந்து அப்படியே அவள் குடும்பத்தை உள்வாங்கி பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். எத்தனை மாதங்கள் கடந்து அவள் அவளுடைய குடும்பத்தை பார்க்கிறாள். ஒவ்வொருவரையும் பார்த்து கண்களால் நிரப்பிக் கொண்டு இருந்தாள். கடைசியாக தன் தந்தையிடம் வந்து நின்றவள் குமரனை பார்த்ததும் கண்கள் தன்னையும் அறியாமல் நீரை வெளியேற்ற ஆரம்பித்தது. கண்களை துடைத்து கொண்டு தன் அன்னையை கண்களால் துளாவினாள். அந்தோ பரிதாபம், அவர் இருப்பதற்கான எந்த அடையாளமும் அவள் கண்களுக்கு தெரியவில்லை. அந்த வரவேற்பறையில் எங்கு தேடியும் அவள் அன்னையை பார்க்க முடியவில்லை. அனைவரின் முகத்திலும் சோகம் அப்பி கிடக்க அவள் குடும்பமே ஏதோ பெயருக்காகத்தான் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அனைவரின் முகத்திலும் தாடி படர்ந்து கிடக்க எப்பொழுதுமே கிளீன் ஷேவில் இருக்கும் தன் தந்தையின் முகத்தில் கூட தாடி பரவி கிடந்தது. தன் தந்தையை ஆழமாக தன் கண்களுக்குள் நிரப்பிக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் சரவணன் உள்ளே நுழைந்தான். குமரன் அவனிடம், என்ன சரவணா, குட்டிமா பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா என்று கேட்டார். சோகமாக தலையை ஆட்டியபடியே தன் தந்தையின் அருகில் வந்தவன் அவரின் காலடியில் மடிந்து அமர்ந்து, இல்லப்பா, எங்க தேடினாலும் எல்லாருமே கையை விரிச்சிடுறாங்க. நம்ம குட்டிமா உயிரோட இருக்கிறாளா இல்லையானே எனக்கு சந்தேகமா இருக்குப்பா என்று கலங்கிய குரலில் சரவணன் கூற, சரவணனின் தலையை ஆதரவாக வருடிவிட்ட குமரன், அப்படியெல்லாம் நினைக்காத சரவணா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. என் பொண்ணு எங்க இருந்தாலும் நல்லா இருப்பா, கண்டிப்பா என்கிட்ட திரும்பி வருவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை நீயும் வை, அப்பதான் நம்ம பொண்ணு நம்ம கிட்ட திரும்பி வருவா என்று கூறினார். அம்மா உடம்பு ரொம்ப மோசமா இருக்குப்பா, எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, உங்களை தவிர வேற யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க. எனக்கு அவங்கள நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு என்று சரவணன் ஆதங்கத்துடன் கூற, வெண்ணிலா அவளோட பொண்ணு சரவணா, அவளால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்னு நினைக்கிற? நம்ம வீட்டு கடைக்குட்டி அவ. அவ இல்லாம வீடே விரிச்சோடி இருக்கு. வெண்ணிலா திரும்பி வந்தா மட்டும்தான் உங்க அம்மா சரியாவா என்று குமரன் கூற ஆமோதிப்பாக தலையாட்டியவன் தன் தாயை பார்க்க எழுந்து சென்றான். சற்று நேரத்தில் காத்தவராயன், புஷ்பா, பிரபு, நெடுமாறன் என்று ஒரு பட்டாளமே அவர்கள் வீட்டினுள்ளே நுழைய அனைவருமே வெண்ணிலாவை பற்றி கேட்டுவிட்டு அமைதியாக அமர்ந்து அடுத்து என்ன செய்வது என்று பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கையில் கோப்பையுடன் ஹேமா வந்து அங்கிருந்த அனைவருக்கும் தேநீரை கொடுத்துவிட்டு செல்ல ஒருவர் முகத்திலும் மருந்துக்கும் கூட உயிர்ப்பில்லை. அனைவரும் சோர்ந்து காணப்பட்டனர். பிரபு அங்கிருந்து எழுந்து, நான் போய் நிலா அத்தைய பார்த்துட்டு வரேன் மாமா என்று உள்ளே சென்றுவிட அங்கு அவர்கள் பேசியதெல்லாம் தெளிவில்லாமல் தான் கேட்டது அவளுக்கு. உற்று நோக்கித்தான் அவள் அதை புரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இங்கு வெண்ணிலாவிற்கு தன் அன்னையை பார்க்க வேண்டும் என்று பேராவல் எழுந்து அலைமோதியது. அனைவரையும் பார்த்து விட்டால்தான். ஆனால் அனைவரின் முகத்திலும் உயிர்ப்பு இல்லை. தான் கிடைக்காமல் தன்னை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவர்கள் உடலில் முகத்திலும் அது வரவே வராது என்பதை அவளும் உணர்ந்து கொண்டாள். அப்படியே அவள் நின்றிருந்த இடத்தில் மடிந்து கைகளை தன் முகத்திற்கு கொடுத்து தேம்பி அழ ஆரம்பித்து விட்டாள். ப்ரொஜெக்டரின் லைட் அணைக்கப்பட்டு அவன் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். இங்க பாரு, நீ உன் குடும்பத்தை மிஸ் பண்றேன்னு தான் நான் உனக்கு இதை போட்டு காட்டினேன். நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிறதா இருந்தா இனிமே இதை போட மாட்டேன் என்று கூறி முடிக்க, ஏன் இப்படி பண்றீங்க? அங்க என் குடும்பமே அழுதுட்டு இருக்கு, நான் எப்படி அழாம இருக்க முடியும்? என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க, எங்க அம்மாவை எப்படி இருக்கிறாங்கன்னு கூட தெரியல என்று பேசி அவளின் கண்களில் இருந்து வழிந்து கொண்டே இருந்தது நீர். அவனும் அவள் அருகிலேயே மடிந்து அமர்ந்தான். அந்த இருட்டிலும் அது அவளுக்கு தெளிவாகவே தெரிந்தது. இங்க பாரு, நீ ஏன் அழுவுற, எதுக்கு அழுவுற என்றதெல்லாம் எனக்கு அனாவசியம். ஆனா நீ அழுதுகிட்டு இருந்தா நான் உன் குடும்பத்தை உனக்கு காட்டவே மாட்டேன். நீ எப்படி இருக்கேன்னு உன் குடும்பத்துக்கு அனுப்புற மாதிரி உன் குடும்பம் எப்படி இருக்குன்னு உனக்கு காட்ட தான் நினைச்சேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல அழுவதும் அழாததும் உன்னோட இஷ்டம் என்று கூறிவிட்டு எழுந்து வெளியில் சென்று விட்டான். இவன் என்ன மனிதன் தானா என்ற எண்ணம் தோன்றாமல் இல்லை அவளுக்கு. தன் குடும்பமே அங்கு அழுது கொண்டிருக்கிறது, ஆனால் தன்னை இவன் அழக்கூடாது என்கிறான். கட்டி வைத்திருக்கிறான், ஒரே அறையில் அடைத்து வைத்திருக்கிறான், தன் விருப்பம் இல்லாமல் தன் வயிற்றில் குழந்தையை கொடுத்திருக்கிறான். அழக்கூடக்கூடாது என்றால் எப்படித்தான்? அவனைப் போல தன்னையும் நினைத்து விட்டானா? மனித தன்மையற்றவன் என்றா? அவளுக்கு அவளே கேட்டுக்கொண்டவள் அவனை திட்டி தீர்த்தாள்.
அவன் சென்றதும் விளக்கு ஒளிர்ந்தது. கண்களை துடைத்துக் கொண்டே எழுந்து நின்றாள். எதையோ யோசித்தபடியே கட்டிலில் சென்று அமர்ந்தாள். இவன் தன்னை மட்டுமல்ல தன் குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான். அந்த கேமராவில் பரிமாணம் வாசலை நோக்கி உட்புறமாக இருக்கிறது. அப்படியென்றால் உட்புறமாக இருக்கும் வாசலில் கேமரா பொருத்தப்பட்டு இருக்கிறது. அங்கே அங்கே என்ன இருக்கிறது என்று யோசித்து பார்த்தாள். அங்கே விளக்கு, சில புகைப்படங்களும் இருக்கின்றது. அப்படியென்றால் விளக்கில் அல்லது ஏதோ ஒரு புகைப்படத்தில் கேமராவை பொருத்தி வைத்திருக்கிறான். அவ்வளவு தூரத்தில் இருப்பதனால் அங்கு பேசும் பேச்சுக்கள் எல்லாம் தெளிவில்லாமல் கேட்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாள். இவ்வளவு நாளும் இதை காட்டாதவன் இப்போது எதற்கு காட்டுகிறான்? ஒவ்வொரு முறையும் அவன் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான். முதலில் கடுதாசி அனுப்பியதாக கூறினான். பின்பு தன்னுடைய புகைப்படத்தை எடுத்தான். எப்படியும் அதையும் அனுப்பியிருப்பான். அதன் பிறகு தன்னுடைய கருவுற்றதற்கான அறிக்கையை அனுப்பியிருப்பான். அதையும் தன் பெற்றோர்களும் குடும்பத்தினரும் பார்த்திருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் தன்னிடம் இவன் காட்டவில்லை. இப்பொழுது மட்டும் என்ன கரிசனம் வந்தது தன் குடும்பத்தை தன்னிடம் காட்டுவதற்கு என்று பலவாறு யோசித்தாள். ஆனால் விடை ஏதும் கிடைக்கவில்லை. தான் கருவுற்று இருக்கிறேன் என்று தெரிந்த நாளிலிருந்து அந்த அறையில் இருக்கும் விளக்கை பொருத்தி தான் இருந்தான். அவன் வரும் நேரங்களில் தவிர மற்ற நேரங்களில் அது அது ஒளிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படியென்றால் தான் தடுமாறக்கூடாது என்று தன்னை பற்றி யோசித்து இதை செய்திருக்கிறான். புத்தகங்கள் எடுத்து வந்து கொடுத்ததாகட்டும் அல்லது இப்பொழுது ப்ரொஜெக்டர் மூலமாக தன் குடும்பத்தை காட்டியதாகட்டும், இவையெல்லாம் முன்பு செய்யாமல் இப்போது அவன் செய்ததற்கான காரணம் என்ன? தான் கருவுற்று இருப்பது. அப்படியென்றால் இந்த குழந்தை இவனுடையதா? இவனுடைய குழந்தை என்பதற்காக கரிசனமாயிது என்று ஏதேதோ யோசித்துக் கொண்டிருந்தவள் அவனை பற்றி தன் குடும்பத்தை பற்றியும் எண்ணங்களில் சுழன்று கொண்டே அப்படியே உறங்கி போனாள். அன்று மாலை அமைதியாக உள்ளே நுழைந்தவன் அவளுக்கு தேவையான பொருட்களை வைத்துவிட்டு மாத்திரைகளையும் வைத்துவிட்டு வெளியில் செல்ல போக, இது உன் குழந்தையா என்று கேட்டாள். அந்த கேள்வியில் அவன் அப்படியே ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து நின்று விட்டான். பின்பு மீண்டும் கதவை நோக்கி நடக்கப் போக, அப்ப யார் குழந்தை, அதை சொல்லிட்டு போ என்றாள். யார் குழந்தையா இருந்தா என்ன, நீ அதை பெத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை உனக்கு. மத்தவங்களை தெரியலனாலும் எனக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? நீ சொல்ற மாதிரி இப்ப யாரும் என்ன நம்ப மாட்டாங்க தான். ஆனா நாளைக்கு இந்த குழந்தை வளரும்போது இந்த குழந்தை என்கிட்ட கேட்கும் இல்லையா, அதோட அப்பா யாருன்னு என்று அவள் பேசிக்கொண்டே போக, கைமுஷ்டி இறுக நின்றிருந்தவன் அவளுக்கு பதில் சொல்லாமல் வெளியே சென்றவுடன் அறையில் வெளிச்சம் பரவியது. உடையிலிருந்து மாத்திரை வரை அனைத்தையும் அவனே தன் கைப்பட அவளுக்கு கொடுத்து கொண்டிருந்தான். இப்பொழுதெல்லாம் அடிக்கடி ப்ரொஜெக்டரில் அவர்கள் குடும்பத்தையும் அவளுக்கு காட்டிக் கொண்டுதான் இருந்தான். கிட்டத்தட்ட அவளை இருக்கும் இடத்திலேயே ராணி மாதிரி பார்த்து கொண்டான். ஆனால் அவளுக்கு சிறையில் அடைத்த சங்கிலியால் பூட்டப்பட்ட ஒரு சிறை கைதி போலத்தான் தோன்றியது.
உண்மையும் அதுதானே. அவளை சிறையில்தானே வைத்திருக்கிறான். என்னதான் அவளுக்கு எல்லாவற்றையும் கையில் அவன் கொண்டு வந்து கொடுத்தாலும் அவளை ஒரே அறையில் அடைத்து வைத்து சங்கிலியால் பூட்டியிருக்கிறான் அல்லவா? அதை விட பெரிய கொடுமை குழந்தை அதை எதில் சேர்ப்பது? நாட்கள் அதன் போக்கில் கடந்து சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அவள் எழுந்தும் போதே நேரம் சென்று எழுந்தது போல தோன்றியது. நிறைய நேரம் உறங்கிவிட்டேனோ என்ற எண்ணம் தோன்றினாலும் அதை அவளால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அங்கிருந்த அந்த நோக்கியா கைபேசியை எடுத்து அதிலிருந்த நேரத்தை பார்த்தவள் மதியம் பனிரெண்டு என்று காட்டிக்கொண்டு இருந்தது. இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டோமா என்று யோசித்தபடியே எழுந்து அமரும்போது வயிற்றில் ஏதோ அசாதாரணமாக உணர்ந்தாள். தன் டாப்ஸை அவள் சற்று உயர்த்தி பார்க்கும்போது அடிவயிற்றில் பிசுபிசுப்பு தன்மையுடன் ஏதோ தடவப்பட்டு இருப்பது கண்டவள் கையினால் அதை தொட்டு என்னவென்று ஆராய்ந்து பார்த்தாள். எந்தவித வாசனையும் இன்றி ஏதோ ஒரு வண்ணம் இல்லாத ஜெல்லை போல இருந்தது. ஒருவேளை தன்னை மயக்கத்தில் ஆழ்த்தி ஸ்கேன் செய்திருக்கிறானோ என்று யோசித்து பார்க்கும்போது ஆம், அது ஸ்கேன் செய்வதற்காக தடவப்படும் ஜெல் தான் என்பது புரிந்தது. அப்படியென்றால் தன்னுடைய வயிற்றை ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்தாள். அவள் பல்லை நர நரக்கும் ஓசை அவளுக்கே கேட்டிருந்தது. அவளால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இவன் என்ன நினைத்து கொண்டிருக்கிறான்? அப்படியென்றால் இவனுக்கு யாரோ ஒரு மருத்துவர் உதவி செய்கிறார் யோசித்தவள் கண்களை மூடி தன்னை சற்று நிதானத்துக்கு கொண்டு வந்தாள். தன்னுடைய அனுமதி இல்லாமல் தன்னுடைய உடம்பை அவன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அதுவும் அவனுடைய பழிவாங்கும் படலத்திற்காக. பழிவாங்குவதற்காக கொடுக்கப்பட்ட குழந்தையின் நலன் எப்படி இருந்தால்தான் அவனுக்கு என்ன என்று ஏதேதோ எண்ணி முணுமுணுத்துக் கொண்டிருக்கும் போதே அவள் கைபேசி ஒலி எழுப்பியது. அவள் அதை முறைத்து பார்த்துவிட்டு அதை எடுக்காமலேயே குளியலறை நோக்கி சென்று விட்டாள். இரண்டு மூன்று முறை கைபேசி ஒலி எழுப்பி அடங்கி இருந்தது. திரும்பி குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தவளுக்கு ஏனோ உணவு உட்கொள்ளக்கூட தோன்றவில்லை. அப்படியே அமர்ந்திருந்தாள். சற்று நேரத்தில் மீண்டும் கைபேசி ஒளிர்ந்து கொண்டே இருக்க மீண்டும் பற்களை கடித்து தன் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தவள் கைபேசியை எடுத்து தூர எறிந்திருந்தாள். அது ஓரமாக சென்று விழுந்து இரண்டாக பிளந்து தன் உயிரை விட்டிருந்தது. மருத்துவமனையில் அமர்ந்தபடி தன்னுடைய அலைபேசியில் அவளை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு கோபம் எல்லையை கடந்தது. திமிரு, அளவுக்கு அதிகமான திமிரு என்று அவன் வாய் தானாகவே முணுமுணுத்தது. அதன் பிறகும் அவள் உணவை உட்கொள்ளவே இல்லை என்பதை அவன் கவனித்துக் கொண்டேதான் இருந்தான். மருத்துவமனையில் தன்னுடைய வேலையை முடித்துக்கொண்டு சீக்கிரமாகவே அங்கிருந்து கிளம்பினான். எப்பொழுதும் மாலையில் வருபவன் தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டுதான் அவளுடைய அறைக்கு செல்வான். இன்று காரை நிறுத்தியதுமே வேக எட்டுக்கள் எடுத்து வைத்து விளக்கை அணைத்துவிட்டு அவளுடைய அறையினுள் நுழைந்திருந்தான்.
விளக்கு அணைக்கப்படும் போதே அவன்தான் வருகிறான் என்பதை உணர்ந்து கொண்டவள் அப்படியே எழுந்து அமர்ந்தாள். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இப்ப எதுக்கு சாப்பிடாம அழிச்சாட்டியம் பண்ற? போன் எதுக்கு உடைச்ச? நான் உனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நீ செய்யற எல்லா தப்புக்கும் உன் குடும்பம் தான் அனுபவிக்கும்னு என்று அவன் ஆக்ரோஷமாக பேசிக்கொண்டே போக, நான் என்ன செஞ்சாலும் செய்யலனாலும் என் குடும்பம் அதை அனுபவிக்கணும்னு தானே நீ நினைக்கிற? என்னை பழி வாங்கணும், என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு தானே இந்த குழந்தைய கொடுத்துருக்க. அப்புறம் அது எப்படி வளர்ந்தா எப்படி இருந்தா உனக்கு என்ன ஆச்சு? அது நல்லா இருக்குதோ இல்ல நாசமா போகுதோ அதனால உனக்கு என்ன கவலை? எனக்கு மயக்கம் கொடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்க, யார் உனக்கு உடந்தையா இருக்கிறது? ச்சே, ஒரு மருத்துவரா இருந்துகிட்டு உனக்கு துணையா இருக்கிற அந்த மனுஷன் மட்டும் என் கையில கிடைச்சானா என்று அவள் நிறுத்த, ஹம் சொல்லு கிடைச்சானா என்று மேலும் பேசும்படி அவன் ஊக்கப்படுத்தினான். அவள் கண்களை மூடி தன்னை சமன் செய்து கொள்வதும் அவள் பற்கள் அரைப்படுவதும் அவன் காதுகளில் தெளிவாக கேட்டது. ஸ்கேன் பார்க்கறதுக்கு ஒரு மருத்துவர் தான் வேணும்னு அவசியம் இல்லையே என்று நக்கலாக முடிக்க, அப்ப காசு கொடுத்து யாராவது சிஸ்டரை கூட்டிட்டு வந்தியா? யாரா வேணாலும் இருக்கட்டும், மருத்துவ தொழில்ன்றது புனிதமானது, காசுக்காக வேலை செய்யறவங்களை எல்லாம் ச்சே என்றாள் அவள் வார்த்தையை முடிக்காமல். நீ கேக்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவேன்னு எப்படி எதிர்பார்க்கற? எதுக்காக இப்ப சாப்பிடாம இருந்து முதல்ல அதை சொல்லு என்றான் அவன். நீ என்னோட உடம்ப என்னோட அனுமதி இல்லாம நிறைய உபயோகிச்சுக்கிட்டு இருக்க, அந்த குழந்தை எப்படி நாசமா போனா உனக்கு என்ன வந்தது என்று அவள் காட்டமாக கேட்க, இம்முறை அவன் கண்களை மூடி தன்னை சமன்படுத்தினான். அவன் செய்த செயல் அவளுக்கு தெரியாத போதிலும் அவன் பதிலுக்காக அவள் காத்திருப்பதை அவள் உணர்ந்தான். அவளிடம் என்ன கூறுவது என்று யோசித்தவன் ஒரு முடிவுடன், உன்னை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தான் என்றான் சலனம் இல்லாமல். அதை கேட்டதும் அவளையும் அறியாமல் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து வழிய ஆரம்பிக்க, இப்ப எதுக்கு அழுவுற? உன் உடம்ப நான் தவறா யூஸ் பண்ணல என்றான். தவறா யூஸ் பண்ணலையா? அப்ப இது என்னது என்று அவள் தன் வயிற்றை காட்டி கேட்க அவன் இப்பொழுது தடுமாறினான். அவன் கூறிய தவறான என்பதின் அர்த்தம் வேறு, அவள் கூறியதன் அர்த்தம் வேறு. அதை அவன் உணர்ந்துதான் இருந்தான். அது அது என்று முதல் முறையாக தடுமாறியவனை புரியாத பாவனையில் பார்த்தாள். இவனுக்கு தடுமாற்றமா என்ற ரீதியில். அவனுக்கு மனிதர்களின் உடம்பு புதியதல்ல, பெண்களின் உடம்பும் புதியதல்ல. தவறான எண்ணத்தில் இல்லை என்றாலும் ஒரு மருத்துவராக, அதுவும் மகப்பேறு மருத்துவராக பெண்களை அவர்களின் கர்ப்பகாலத்தை கையாளுபவனுக்கு அது எதுவுமே தவறாகப்படவில்லை. ஆனால் அவளுக்கு அப்படி இல்லை. அவன் ஒரு ஆணாக யோசிக்கும் போது அது தவறுதானே, அவள் சொல்வதும் நியாயம்தானே, அவளுடைய உடம்பை தான் தவறாகத்தான் உபயோகித்துக் கொண்டிருக்கிறோம்.
அது மருத்துவ பரிசோதனைக்கே என்றாலும் அவளுடைய அனுமதி இல்லாமல் அவன் செய்தது தவறின் கணக்கில் தானே சேரும். அதுவும் இந்த ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் அவனுக்கு புதியதல்ல. ஆனால் அவளை பொறுத்தவரை அவளின் அனுமதி இல்லாமல் செய்து அனைத்தையுமே தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்க்கப்படும் என்ற உண்மையை அவன் உணர்ந்து இருந்த போதிலும் அவள் வாய்மொழியாக கேட்கும்போது ஒரு மருத்துவராக அங்கு மிகவும் அடிபட்டு போனான். மிடறு விழுங்கி தன்னை சரி செய்தவன், உன்னை நான் கடத்திட்டு வந்திருக்கேன், உன்கிட்ட நான் தப்பா நடந்துக்கலன்னு சந்தோஷப்படு. எல்லாத்தையும் உன்னை கேட்டு கேட்டு செய்ய மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் நீ அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பியா என்ன என்று அழுத்தமாக கேட்டான். அவன் கூறியதில் இருந்த உண்மை அவளுக்கு புரிந்தாலும், நீ எல்லாம் மனுஷனே இல்ல, உன்னையும் ஒரு தாய் தானே பெத்திருப்பா, பூமிக்கு வானத்திலிருந்து குதிச்சு வந்துட்டியா என்ன? இல்லல்ல, நீ செஞ்ச காரியத்தை போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுவாங்க என்று அவள் கூறி முடிக்கும் முன்பே அவனின் இடது கை அவள் கழுத்தை நெரித்திருந்தது. ஏய் என்ற கர்ஜனையுடன் அவளின் வார்த்தையில் அவனையும் அறியாமல் கழுத்தில் அழுத்தம் கொடுத்திருந்தான். அவள் மூச்சுக்கு திணறினாலும் அவளிடம் தடுமாற்றம் இல்லை. அவள் மூச்சுக்கு திணறியதை உணர்ந்த பின்தான் தன் கைகளை விலக்கியவன் தலையை கோதி தன்னை சமன் செய்தான். நீ வாய மூடிட்டு இருக்கிறது தான் உனக்கு நல்லது என்று கூறியவன் அங்கிருந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டான். ஒரு மணி நேரம் கழித்து சுட சுட உணவுடன் அறைக்குள் வந்தவன், இத நீ சாப்பிட போறியா இல்ல நான் ஊட்டி விடணும்னு நினைக்கிறியா, அதை நீயே முடிவு பண்ணிக்கோ என்று கூறிவிட்டு கைகளை கட்டியபடி அப்படியே நின்று விட்டான். இவன் செய்தாலும் செய்வான். அவள் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு உணவை அமைதியாக எடுத்து உட்கொள்ள ஆரம்பித்தாள். நாட்கள் மாதங்களாக கடந்து கொண்டிருந்த போதிலும் அவளின் கேள்விக்கு விடை என்னவோ கிடைக்கவில்லை. அடிக்கடி ப்ரொஜெக்டரில் அவள் குடும்பத்தை பார்த்தாள். எத்தனை முறை பார்த்தாலும் அவள் எத்தனை மாதங்கள் கடந்தாலும் அவர்களின் முகத்தில் மண்டி கிடந்த சோகம் மட்டும் மறையவே இல்லை. இவ்வளவு நடந்துவிட்ட பிறகும் தன் மாமன்களின் குடும்பம் தனக்காக பார்த்து வைத்திருந்த கணவனும் கூட அங்கு வந்து சென்று கொண்டுதான் இருந்தார்கள். இருமுறை இனிய நிலாவை பார்த்தாள். உடல் மெலிந்து நலிந்து கண்களில் குழி விழுந்து அவளுக்கே அடையாளம் தெரியாத அளவில் இருந்தார். அதை பார்த்த மாத்திரத்திலேயே அவள் கண்களில் இருந்து கண்ணீர் உடைப்பெடுக்க ஆரம்பித்தது. அதை வெளியில் இருப்பவன் பார்க்காத வண்ணம் மறைத்து கண்களை துடைத்து கொண்டாள். அவன் பார்த்தான் என்றால் அதன் பிறகு இப்படி கூட தன் குடும்பத்தை அவளால் பார்க்க முடியாதல்லவா?
ஒவ்வொரு முறையும் அவன் புத்தகங்களை மாற்றிக்கொண்டே இருந்தான். அறிவியல், ஆன்மீகம், தத்துவம், சட்ட ஒழுங்கு சம்பந்தப்பட்ட புத்தகம் என்று பலதரப்பட்ட புத்தகங்களும் பழைய எழுத்தாளர்களின் கதைகள், கவிதைகள் என்று மாற்றி மாற்றி வைத்துக் கொண்டிருந்தான். ஒன்று இவனுக்கு தான் புத்தகம் படிப்பேன் என்ற விஷயம் தெரிந்திருக்க வேண்டும், அல்லது தனியாக இருப்பதற்கு துணையாக புத்தகங்களை வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணியபடியே நாட்களை கடத்தினாள். நேரங்கள் நாட்களாக, நாட்கள் மாதங்களாக அவள் கருவுற்று இருப்பது தெரிந்து நான்கு மாதங்கள் கடந்திருந்தது. இப்பொழுதெல்லாம் அவள் அவனிடம் எதற்கும் தர்க்கம் பண்ணுவதில்லை. அவள் கேட்கும் கேள்விகளுக்கும் அவன் பதில் அளிப்பதில்லை. அமைதியாகவே அவனை கடந்து செல்ல எண்ணி அதன்படியே நடந்து கொண்டிருந்தாள். அவனும் அவளை எந்த விதத்திலும் தொல்லை செய்யவில்லை. ஏன், அவன் குரலை கேட்டுக்கூட பல நாட்கள் ஆகிவிட்டது என்று அவளுக்கு தோன்றியது. அவன் குரலை இப்பொழுது மறந்துவிட்டது என்று கூட கூறலாம். அன்று இரவு அவளுக்கு உணவை எடுத்து வந்து வைத்துவிட்டு சற்று நேரம் அங்கேயே நின்றிருந்தான். எப்பொழுதும் உள்ளே வருபவன் இருட்டில் வைத்துவிட்டு சென்று கொண்டே இருப்பான். அன்று ஏனோ அவன் நின்று கொண்டிருப்பதை உணர்ந்தவள் நிழல் உருவமாக இருந்த அவனை ஏறிட்டு பார்த்தாள். சற்று நேரம் இருவருக்கும் இடையே எந்த பாஷை பரிமாற்றங்களும் இல்லை. அவன் அவளுக்கு நிழல் உருவமாக மட்டுமே தெரிந்தான். ஆனால் அவனுக்கு அவள் தெளிவாக தெரிந்தாள். அவள் நெற்றியை சுருக்கி என்ன என்பது போல பார்த்தாள். அதன் பிறகு தன் பார்வையை திருப்பிக் கொள்ள அவனும் வெளியில் சென்று விட்டான். இன்னைக்கு என்ன நின்னுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கான்? ஏதாவது பேசணும்னு நினைச்சிருப்பானோ? அப்ப பேசணும்னு நினைச்சா பேச வேண்டியது தானே. அமைதியா முகத்தையே பார்த்துட்டு இருந்தா என்ன பண்றது? ஒருவேளை நானா அவன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிருப்பானோ என்று யோசித்தவள் என்னமோ போகுது என்று கண்களை மூடி ஆழ்ந்த பெருமூச்சை இழுத்து விட்டாள். அங்கிருந்த உணவை பார்த்தாள். இப்பொழுது எல்லாம் அவளுக்கு வாந்தி, மயக்கம் என்று சற்று மட்டுப்பட்டுதான் இருந்தது. கருவுற்று ஐந்து மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது அல்லவா? ஆரம்பத்தில் வெறுப்பாகவும் சலிப்பாகவும் இருந்த அந்த கர்ப்பம் அவள் வயிற்றில் சிசுவாக வளர்ந்து அதை அவளுக்கு உணர்த்தி கொண்டே இருக்க, எப்பொழுது அதன் அசைவை அவள் உணர ஆரம்பித்தாளோ அன்றிலிருந்து அதன் மீது இருந்த வெறுப்பை ஒதுக்கி நிறுத்திவிட்டு தன் கையை கொடுத்து தடவி அதை உள்வாங்க ஆரம்பித்திருந்தாள். முதலில் வாந்தி, மயக்கம் என்று இல்லாமல் இருந்தவள் அதன் பிறகு நிறைய பசிக்க ஆரம்பிக்க நிறையவே உண்டு கொண்டிருந்தாள். அவளுக்கு என்ன தேவை, அவள் வாழ்வதற்கு என்ன தேவை என்று நினைக்கிறானோ அது அனைத்தையுமே அந்த அறையில் இருப்பது போல அவனும் பார்த்து கொண்டான். எப்படி அவள் சரியாக அனைத்தையும் செய்கிறான் என்று யோசித்து யோசித்து சலித்து கொண்டவள் அதன் பிறகு அதை பற்றி எண்ணுவதையே நிறுத்திவிட்டாள். உணவை உண்டுவிட்டு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தவளுக்கு தூக்கம் சொக்க ஆரம்பித்தது. கொட்டாவி விட்டபடியே அப்படியே புத்தகத்தை மூடிவிட்டு படுத்து விட்டாள்.
அன்று விடியலில் வாசலுக்கு கோலம் போட வந்தார் ஹேமா. வயோதிகம் காரணமாக பங்கஜம் கோலம் போடுவதை எப்பொழுதோ நிறுத்தி இருக்க இனிய நிலா தான் வாசலை முழுவதுமாக அடைத்து கொண்டு கோலம் போடுவார். ஆனால் வெண்ணிலா எப்பொழுது காணாமல் போயிருந்தாலோ அன்றிலிருந்து எல்லாவித செயல்களையும் அவர் நிறுத்தி கொண்டார் என்றுதான் கூற வேண்டும். தனக்கு தெரிந்த வகையில் கோலத்தை போட்டுவிட்டு ஹேமா நிமிர்ந்து வாசலுக்கு வெளியே ஒரு கார் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். தங்கள் வீட்டிலிருந்து எந்த வாகனமும் வெளியில் செல்லாதபடி அது அடைத்து கொண்டிருப்பது போல தோன்றியது. புருவ முடிச்சுக்களுடன் பார்த்தவர் உள்ளே சென்று விட்டார். ரங்கராஜன் வயலுக்கு செல்வதற்காக வெளியில் வந்தவர் அந்த வாகனத்தை பார்த்துவிட்டு ஆகாஷுக்கு குரல் கொடுத்தார். அவரின் குரலில் அனைவருமே வாசலுக்கு வந்து நின்றுவிட ஆகாஷும் தினேஷும் வாசல் நோக்கி சென்றனர். கண்ணாடி கதவின் வழியாக உள்ளே பார்க்க எத்தனித்தனர். காரின் கண்ணாடிகளில் திரைச்சீலையால் மூடப்பட்டு இருந்தது. தட்டி பார்த்தனர், குரல் கொடுத்து பார்த்தனர். பின்பு வேறு வழியில்லாமல் முன்பக்க கதவை திறந்து பார்த்தனர். அது பூட்டப்படாமல் இருக்க ஆகாஷ் கை வைத்ததும் திறந்து கொண்டது. முன்பக்கம் யாரும் இல்லை. ஆனால் பின்பக்கம் யாரோ இருப்பது போல தோன்றியது. சற்று உற்று நோக்கியவன் அப்படியே அதிர்ந்து நின்று விட்டான்.